வணக்கம் சிவாஜி முரசு நேயர்களே. நல்லா தானே போயிட்டு இருந்துச்சு, அதுக்குள்ள என்ன ஆச்சு அப்படிங்கிற ஒரு காமெடி வசனம் பிரபலமாக இருக்கும். இதே வசனத்தை ஒரு சீரியஸ் விஷயத்துக்கும் சொல்லும்படி இருக்குது. இளையராஜா TMS பிரச்சனை தான் அது. சிவாஜி நடிக்க வந்த மூணாவது வருஷமே TMS சிவாஜிக்குத்தான் செட் ஆயிடுச்சு. தூக்கு தூக்கி படம் மாத்துன விஷயம் அது. அதுல இருந்து டிஎம்எஸோட ராஜ்யம்தான். வேற பாடகர்கள் எவ்வளவு நல்லா சிவாஜிக்கு பாடினாலும் டிஎம்எஸை கம்பேர் பண்ணி குறை சொல்லாம இருக்க மாட்டாங்க. 1954ல இருந்து TMS எல்லா இசையமைப்பாளர்களோட இசையமைப்புல பாடியிருக்கிறார். 1976ல இளையராஜா என்ட்ரி ஆகிறார் சினிமா ஃபீல்டுக்கு. இளையராஜா இசையிலும் டிஎம்எஸோட ராஜாங்கம் நடந்துகிட்டு தான் இருந்துச்சு. 1977லேயே, அதாவது இளையராஜா இசையமைக்க வந்த அடுத்த வருஷமே சிவாஜி நடித்த தீபம் படத்துக்கு இசையமைக்க வாய்ப்பு வந்துச்சு. சிவாஜியோட படங்களுக்கு வரிசையா இசையமைச்சு வந்தவர் MS Viswanathan. தீபம் படத்துக்கு முன்னால பார்த்தா 40-50 படங்களுக்கு வரிசையா இசையமைச்சிருக்கார் MS Viswanathan. 4-5 படங்கள் மட்டுமே KV Mahadevan மற்ற சில பேர் இசையமைச்சு இருக்காங்க. மற்றபடி விஸ்வநாதன் தான் சிவாஜி படங்களுக்கு இசையமைச்சார். சொல்லப்போனா ரொம்பவும் பிஸியா வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தார். கே பாலாஜி படங்கள் எல்லாம் MS Viswanathan தான் மியூசிக். 1977ல பாலாஜி தான் தயாரித்த தீபம் படத்துக்கு ஒரு மாற்றமா இருக்கட்டுமேனு இளையராஜாவை புக் பண்ணினார். இளையராஜாவோட முதல் படமான அன்னக்கிளி பெரிய ஹிட் ஆயிடுச்சு. 1976ல என்ட்ரி ஆனவர் இளையராஜா. இளையராஜா சினிமா ஃபீல்டுக்கு வந்த அடுத்த வருஷமே சிவாஜி படத்துக்கு மியூசிக் பண்ண வாய்ப்பு வந்துச்சு. இது இளையராஜாவோட 11வது படம். இந்த 11 படத்துக்குள்ளேயே பத்ரகாளி, 16 வயது நிலை எல்லாமே பெரிய ஹிட் ஆயிருச்சு. தீபம் படத்துக்கு இளையராஜா நல்லாவே மியூசிக் பண்ணியிருந்தார். அதுக்கு முன்னால MS விஸ்வநாதனே பல படங்களை SPB, ஜேசுதாஸ்னு பாட வச்சார். ஆனாலும் இளையராஜா TMS பல படங்களை பாட வச்சார். TMS கிட்ட ஒரு பிடிவாத குணம் இருக்குது. இந்த பாட்டை இப்படித்தான் பாடணும்னு அவர் பாணியில போவார். சில விஷயங்கள்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்க மாட்டார். உதாரணமா வசந்த மாளிகை படத்துல யாருக்காக பாட்டுக்கு ரெக்கார்டிங் ஸ்டுடியோல எக்கோ வையுங்கன்னு சொல்ல தயாரிப்பாளர் எதுக்கு வீண் செலவுன்னு மறுத்துட்டார். எக்கோ வைக்கலேனா நான் பாட மாட்டேன்னு TMS மறுத்துட்டார். வேற வழி இல்லாம தயாரிப்பாளர் எக்கோ வச்ச பின்னாலதான் TMS பாடினார். TMS சொன்ன ஐடியா நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. இந்த மாதிரி நல்ல விஷயமெல்லாம் நடந்திருக்கு. ஆனா எல்லா மியூசிக் டைரக்டர்களும் தயாரிப்பாளர்களும் இந்த மாதிரி விஷயங்களுக்கு ஒத்து போகணுமே. அந்த புரிஞ்சுக்கிற உணர்வுல தான் பிரச்சனைகளே. இளையராஜாவும் அப்படித்தான், தான் சொல்றபடிதான் பாடணும், சில வார்த்தைகள் வரிகள் இருக்கணும்னு நினைப்பார்.
இளையராஜாவுக்கும் கவிஞர்களுக்கும் பாடகர்களுக்கும் பிரச்சனைகளும் வராம இல்லை. ஒரு வகையில ஈகோன்னு கூட சொல்லலாம். டிஎம்எஸும் சரி, இளையராஜாவும் சரி, இந்த ரெண்டு பேருக்கும் இந்த ஈகோ பிரச்சனை சுத்தமா இல்லைன்னு சொல்ல முடியாது. கலைஞன்னா கர்வம் இருக்கத்தானே செய்யும். இது கலைஞர்களை பத்தி பொதுவா சொல்லறது தான். இந்த சின்ன சின்ன சங்கடங்கள் அப்பப்ப வரும் போகும். சமயம் பார்த்து டென்ஷன் இருந்தா நாக்குல வார்த்தை மாறிடும். நான் வாழ வைப்பேன் படத்துல சிவாஜி பாடுற மாதிரி ஒரு பாட்டு, என்னோடு பாடுங்கள் நல்வாழ்த்து பாடுங்கள்னு பாட்டு. அதே படத்துல எந்தன் பொன்வண்ணமே பாட்டை டிஎம்எஸ் அற்புதமா பாடியிருப்பார். என்னோடு பாடுங்கள் பாட்டையும் டிஎம்எஸ்ஐ பாட வச்சு இளையராஜா ரெக்கார்டிங் முடிச்சிட்டார். பாட்டுல டிஎம்எஸ் வாய்ஸ்ல இளையராஜாவுக்கு திருப்தி இல்லாம போச்சு. பாடி முடிச்ச பாட்டை எஸ்பிபியை வச்சு மறுபடியும் ரெக்கார்டிங் பண்ணினார் இளையராஜா. இது கண்டிப்பா டிஎம்எஸ்க்கு சங்கடத்தையும் வருத்தத்தையும் தராம இருந்திருக்காது. யாரா இருந்தாலும் இதுதானே. பட்டாக்கத்தி பைரவன் படத்துல ஒரு டூயட் பாட்டுக்கு சிவாஜிக்கு எஸ்பிபியை பாட வச்சார். கவரிமான் படத்துல எஸ்பிபி ஜேசுதாஸை பாட வச்சார். சில மாற்றங்கள் கொஞ்சம் கொஞ்சமா நடந்துட்டு இருந்துச்சு. டிஎம்எஸ்க்கும் சான்ஸ் கொடுத்துட்டு தான் இருந்தார். சில சங்கடங்கள், ஈகோ பிரச்சனைகள் மனசளவுல இலைமறை காயா நடந்துட்டு தான் இருந்துச்சு ரெண்டு பேர்கிட்டையும். 1986ல பெரிய வெடியா வெடிச்சிச்சு. தாய்க்கு ஒரு தாலாட்டு படம், இளமை காலம் எங்கே என்று திரும்பும் இங்கேன்னு ஒரு பாட்டு. இந்த பாட்டு புதிய வரவையில ஹிட் அடிச்ச உன்னை ஒன்று கேட்பேன் பாட்டு மெட்டுல அமைஞ்ச பாட்டு. பாட்டோட சில ராக சங்கதிகள், ஆலாபனைகள், குரல் சரீரம் விஷயத்துல டிஎம்எஸ் பாடின முறையில சில மாற்றங்களை சொன்னார் இளையராஜா. டிஎம்எஸ் அதுக்கு ஒத்து போகல. நான் தான் இசையமைப்பாளர், நான் சொல்றபடிதான் நீங்க பாடணுங்கிற அர்த்தத்துல இளையராஜா சொல்லியிருப்பார் போல. என்ன நடந்துச்சோ ஏது நடந்துச்சோ, ஒரு வழியா எப்படியோ ரெக்கார்டிங் முடிஞ்சிருச்சு. தாய்க்கு ஒரு தாலாட்டு ஆடியோ கேசட் ரிலீஸ் ஆச்சு. டிஎம்எஸ் பாடின அந்த பாட்டு ரசிகர்களுக்கு சந்தோஷமா இருந்துச்சு. தாய்க்கு ஒரு தாலாட்டு படம் ரிலீஸ் ஆன முதல் நாள் பார்த்துட்டு இருக்கோம். படத்துல இடையில டிஎம்எஸோட லா லா லான்னு ஒரு கம்மிங் வரும். அதோட முடிஞ்சது, பாட்டு வரல. இளையராஜா அந்த பாட்டை வைக்கக்கூடாதுன்னு சொன்னாரா இல்ல அந்த பாட்டையே ஷூட் பண்ணலையான்னு தெரியல. அதோட முடிஞ்சது ரெண்டு பேர் கூட்டணி. டிஎம்எஸ் ரொம்ப ஹை பிச்சில் பாடி பாடி அவருக்கு காது கேட்கிற சக்தி கம்மியாயிருச்சு. யாராச்சும் ஏதாவது சொன்னா கூட தனக்கு அட்வைஸ் பண்றாங்களான்னு அந்த காது கேளாத தன்மை, அந்த ஒரு வருத்தம், அதனால வர்ற கோபம் பிரச்சனைகள் ஏற்பட காரணமா இருந்திருக்கு. இது ஒரு வகையில வருத்தம் தர்ற தகவல் தான். இந்த தகவலை டிஎம்எஸோட மகளே சமீபத்தில் ஒரு பேட்டியில சொல்லியிருந்தார். என்ன இருந்தாலும் எம்.எஸ். விஸ்வநாதன் மாதிரி ஒரு மியூசிக் டைரக்டர் இருப்பாரா? அதே குணத்தை எல்லா இசையமைப்பாளர்கிட்டையும் எதிர்பார்க்க முடியுமா? இவங்க ரெண்டு பேர் கூட்டணி பிரியறதுக்கு அவங்களோட ஈகோ பிரச்சனையும் ஒரு முக்கியமான காரணமாக இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இருந்திருந்தா நமக்கு இன்னும் அருமையான பாட்டுகள் கிடைச்சிருக்கும்.